அன்பர்களுக்கு வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் வந்து ரொம்ப நல்லா தான் இந்த தமிழகத்தை ஆண்டுகிட்டு வந்தார். என்ன சார், நம்ம தேசத்துக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குற போது அதுக்கு முந்தி இருந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டை ஆட்சி பண்றோங்கிற பேர்ல இந்த நாட்டில் இருந்த வளங்களை எல்லாம் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு போய்தான் அவங்க தேசங்களை வந்து வளமுள்ளதா மாத்திக்கிட்டாங்க. இந்த தேசத்தை சுதந்திரம் கொடுக்கிற போது சுடுகாடு மாதிரி தான் கொடுத்தாங்க. எல்லா வளமும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. கோயில்களை கூட நம்முடைய பாரதத்தினுடைய அடையாளம், இந்து மதத்தினுடைய அடையாளம், தமிழனுடைய அடையாளம் கோயில்கள் தான். அந்த கோயில்களையே இடிச்சு தரமட்டமாக்கின வரலாறுலாம் அந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஆண்ட காலத்துல இருந்தது. நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்டு தான் சுதந்திரமா கொடுத்துட்டு போறாங்க. இந்த நாட்டுல ஒண்ணுமே இல்லை, வளம் என்பது இல்லை, எல்லாமே அடிமையா வாழத்தான் தகுதியானவன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த நாட்டினுடைய மக்களை எல்லாம் மாத்திட்டு தான் அவன் சுதந்திரம் கொடுத்துட்டு போனான். அப்படி இருந்த இந்த தேசத்துல தேசியவாதிகள் ஆட்சி பண்ற காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் டெவலப்மெண்ட் கொண்டுட்டு வந்தாங்க. அதில் நம்ம தமிழகத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த பெருந்தலைவர் காமராஜர் வந்து உலகத்துக்கே ஒரு ஜனநாயகவாதின்னா ரொம்ப எடுத்துக்காட்டா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. சுதந்திரம் கொடுக்கும்போது மதவாதத்தை உற்பத்தி பண்ணி விட்டு தான் போனான். அப்படி இருந்தும் எல்லா ஜனங்களையுமே வந்து ஒருங்கிணைத்து எல்லா ஜனங்களுடைய நல்ல அபிப்பிராயத்தையும் பெற்றுத்தான் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். தமிழகத்துல முதல் தேவை வந்து படிப்பு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழகம் முழுவதும் கல்விக்கூடங்களை நிறைய திறந்தாங்க. பாருங்க, காய்ச்ச மரம் கல்லடிபடுங்கிறது மாதிரி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியில அந்த தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறுக்க முடியாம அண்ணாவும் கலைஞரும் பெருந்தலைவர் காமராஜர் கையிலிருந்து அந்த ஆட்சியை பறிக்கணுங்கிறதுக்காக என்னென்ன வியூகங்களை வகுத்தாங்கிறீங்க. பொய் பிரச்சாரம், வதந்தி. காமராஜருக்கு வந்து ஜப்பான் வங்கிகள்ல வந்து நூற்றம்பது கோடி இருக்கு, சுவிட்சர்லாந்து பேங்க்ல வந்து நூறு கோடி இருக்கு, நிறைய பொய் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா பெருந்தலைவர் காமராஜருடைய ஒழுக்கத்துல கூட களங்கம் கற்பிச்சாங்க. அவரை ரொம்ப மட்டரமா விமர்சனம் பண்ணாங்க, எருமை தோழன்லாம் பேசினாங்க. எத்தனையோ வியூகங்களை வகுத்து பார்த்தாங்க, எவ்வளவோ வதந்திகளை பரப்பி பார்த்தாங்க, எவ்வளவோ பொய்களை பரப்பி பார்த்தாங்க. ஆனா ஜனங்கள் எல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னா படிக்காத மேதைனாங்க, கல்விக்கண் திறந்த காமராஜர்னாங்க. ஆனா பெருந்தலைவருடைய அவருடைய கையில இருந்து அந்த ஆட்சியை பறிக்கணும். அதுல அவங்க எடுத்த ஒரு ஆயுதங்கள்லயே மிகவும் பிரதானமான ஆயுதம் அப்படின்னு சொன்னா அந்த மொழி கொள்கை தான். காமராஜர் காலத்துல மும்மொழி இருந்தது. பள்ளிகள்ல எல்லாம் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஹிந்தி மொழி இருந்தது. பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பாடத்திட்டங்கள்ல எல்லாம் ஹிந்தி மொழி இருந்தது. ஆக தமிழனை உணர்ச்சியால தூண்டி விடலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார் சொல்றார். நம்முடைய இலக்கியங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மொழியினுடைய வளத்தை பத்தி பேசக்கூடிய இலக்கியங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப தமிழனை எந்த மாதிரி தூண்டி விட்டு அவனை முட்டாள் ஆக்கலாம் அப்படிங்கிறதுல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, கலைஞரும் அண்ணாவும் சேர்ந்து செஞ்ச சதி தான் இந்திய எதிர்க்கிறது. படிக்கிற காலத்துல அரசியல் வேண்டாம்ங்கிற நடைமுறை இருந்தது முன்னால, அதை அப்படியே தகர்த்தெறிஞ்சிட்டு மாணவர்களை தூண்டி விட்டாங்க. இந்தி மொழியை படிச்சோம்னா தமிழ் வந்து அழிஞ்சு போயிரும்னா. அப்ப அவங்களுடைய பதவி பசிக்கு தீனி போடுறது எதுங்கிற போது இந்த மொழி கொள்கையை தூண்டி விட்டா தான் பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடிக்கலாம்னு சொல்லி, நான்லாம் அப்போ ஒன்பதாவது பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். தபால் ஆபீஸ்கள்ல இந்த தபால் பெட்டியில இருந்த இந்தி எழுத்தை அழிக்கிறதுக்காக தார்வாரி தூக்கிட்டு அலைஞ்சவன்ல நானும் ஒருத்தன். சாலமன் பாப்பையா அவர்கள் சொல்லுவாங்க, அந்த பைத்தியக்காரத்தனத்தை நான் தான் செஞ்சேங்கிறது மாதிரி. அப்ப இந்த மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலைங்கிறத அப்ப புரிஞ்சுக்கல. இன்னைக்கு தமிழை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்ட முடியாது சார், உலகம் பூரா போகணும். யாரும் முறை யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி கற்றவனுக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. அப்ப படிச்சிருந்தா தான் இந்த உலகம் முழுவதும் போகலாம், அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். அவனுடைய வாழ்க்கை தரம் மட்டுமில்ல, தமிழகத்தினுடைய தரத்தையே உயர்த்தணும்னு சொன்னா தமிழ உலகம் முழுவதும் பரவி இருக்கணும். அப்ப ஆங்கிலம் மட்டும் பத்தாது, ஹிந்தி வேணும், மலையாளம் வேணும், கன்னடம் வேணும், தெலுங்கு வேணும். இன்னும் குஜராத்துல கூட நம்ம தமிழன் போய் வேலை பார்க்குறவன் இருக்கிறான். அப்ப குஜராத்தி மொழி தெரிஞ்சிருக்கணும். மொழிகள் கத்துக்கிறதுல தயக்கமே கூடாது. எந்தெந்த மொழியெல்லாம் கத்துக்கக்கூடிய அந்த பொன்னான வாய்ப்பு கிடைக்குதோ பயன்படுத்திக்கணும் சார். இப்படி மொழியை தூண்டி விட்டு பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை கவிழ்த்து இவங்க ஆட்சிக்கு வந்தவங்க பாருங்க, இவங்களுடைய கட்சிக்காரங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல இந்தி மொழிக்கெல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் லட்ச லட்சமா கட்டணம் வாங்குறாங்க. கட்டண கொள்ளை. மேல்தட்டு மக்கள் படிக்கக்கூடிய தனியார் பள்ளிகள்ல லட்ச லட்சமா கட்டணங்களை வாங்கிக்கிட்டு அவங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகள்ல நாங்க அதை வரவே விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்ல இவங்க போயிட்டு அதிமுக வந்தா அவங்க விடுவாங்களா? நாங்களும் திராவிட மாடல் தான். ஏன்னா இவங்ககிட்ட ஒரு நாலாயிரம் பள்ளிக்கூடம் இருந்தா அவங்ககிட்ட ஒரு நாலாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கு. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கூட்டணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த உலகத்திலே எங்கேயுமே இல்லை, தமிழ்நாட்டில தான் இருக்கு. இந்தி மொழி எதிர்ப்புல ரெண்டு பேரும் தீவிரமா இருக்கிறாங்க, அதிமுகவும் திமுக. அதை கூட மோடி வந்து ரொம்ப இலகுபடுத்திருக்கிறார் பாருங்க. மும்மொழி திட்டத்துல நீ ஹிந்தி படிக்க வேணாம், உன் அண்டை மாநிலங்கள்ல இருக்கிற மலையாளத்தை படிச்சுக்கோ, இல்லைன்னா தெலுங்கை படிச்சுக்கோ, இல்லைன்னா கன்னடத்தை படிச்சுக்கோ, அல்லது உனக்கு விருப்பப்பட்ட மொழி ஏதாவது ஒரு மொழி மூணாவது மொழியா வச்சு படிச்சுக்கோன்னு சொன்னா ஐயோ ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிருங்கிறான். ஆச்சரியம். எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, எப்பெல்லாம் திமுக அரசாங்கத்துல அநியாயம் அக்கிரமங்கள் மேலோங்குதோ, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகுதோ, அப்போல்லாம் ஜனங்களுடைய எதிர்ப்பு எப்போல்லாம் அதிகமாகுதோ அப்போல்லாம் அவங்க தேர்ந்தெடுக்கிறது இந்த மொழி கொள்கை தான். ஐயோ இந்தியை திணிக்கிறாங்க, இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சு போயிடும், தமிழனுக்கு வாழ்க்கை இல்லை, நேர் எதிர்மாறா பேசுறாங்க. இவங்க தான் தனியார் பள்ளிகளை ஊக்குவித்து தனியார் பள்ளிகள்ல லட்ச லட்சமா இந்தி மொழியை கற்பிக்கிறதுக்காக கொள்ளையடிக்கிறவங்க இவங்க தான். ஆனா மோடி மேல பழிய போடுவாங்க, இந்திய திணிச்சு அவர் தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்க பாக்குறாரு அப்படின்னு. எவ்வளவு மோசடியான பொய் பாருங்க, பொய்யிலேயே மோசடியான பொய். பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்புறம் தமிழகத்துல இந்த மக்களுக்காக பொதுமக்களினுடைய நலனை முன்னிட்டு சிந்திக்கக்கூடிய ஆளே இல்லாம இருந்தோம். ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் இல்லை. இப்ப கிடைச்சிருக்கு நமக்கு. எங்க இருந்தோ மகாராஜா எங்கேயோ போய் ஐபிஎஸ் படிச்சு பெரிய அதிகாரியா இருந்து தமிழகத்துல நடக்கிற அக்கிரமம் அநியாயங்களை பார்த்து சகிக்க முடியாம கொதிக்கிறார் அண்ணாமலை. சந்தர்ப்பத்தை விட்டோம்னு வைங்க, இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை. அற்புதமான மனிதர். மோடி கொண்டுகிட்டு வந்திருக்கிற அந்த மும்மொழி கொள்கைக்கு அருமையான விளக்கம் தர்றார். படிச்சவனுக்கு புரியுது, யதார்த்தவாதிக்கு புரியுது, நியாயவாதிக்கு புரியுது. ஆனா ஜனங்களுக்கு புரிய வைக்கணுமே. தேர்தல் வந்துட்டா ரேஷன் கார்டு எடுத்து டேபிள்ல வச்சுக்கிறாங்க, எத்தனை பேர் உறுப்பினர் இருக்கிறோம், எவ்வளவு காசு கேட்கலாம், எந்த கட்சி எவ்வளவு கொடுப்பான்னு. அந்த ஜனங்களை திருத்துறது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்குன்னு கூட சொல்லலாம். தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரும் அதுல ரிஸ்க் எடுத்துக்கணும். இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பொது நலன் சார்ந்த திட்டங்களை தீட்டி செயல்படுத்தக்கூடிய நல்ல மனுஷன் அந்த சேர்ல வந்து உட்காரணும் அப்படிங்கிற உணர்வு உள்ள ஒவ்வொரு தமிழனும் புரிய வைக்கணும். மும்மொழி திட்டம்னு சொன்னா இந்திய கொண்டுகிட்டு வர்றது இல்லை, ஆங்கிலம் உலகம் சார்ந்த மொழியா எடுத்துக்கிட்டோம், தமிழ் நம்முடைய தாய்மொழி. அப்ப இந்தியா சார்ந்த மற்றொரு மொழி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு புழக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல மொழியை எந்த மொழி வேண்டுமானாலும் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற அந்த சாய்ஸை நாம் எடுத்துக்கிட்டு இந்திய கூட படிக்கலாம், சமஸ்கிருதம் படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம். இதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை நாம வந்து அந்த மூன்றாவது மொழியா எடுத்து படிக்கணும். அதுக்கு ஆர்வத்தை மாணவர்கள்ட்ட தூண்டணும். விடுதலை வேணும். இந்த கொள்ளையர்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும். அவங்களோட பதவி பசிக்கு மொழி கொள்கையை பால் பாயாசம் மாதிரி எடுத்துக்கிறாங்க. இந்த உண்மையை ஜனங்கள்கிட்ட நாம புரிய வைக்கணும். தமிழகத்தை மீட்கணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.